சாயீராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. கருணையும் அருள்மழையும். ஒரு நாள் பம்பாய் நகரத்தில் சாலை வழியே நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு வியாபாரி அழகிய படங்களையும் புடைச் சிற்பங்களையும் விற்று கொண்டிருந்ததை பார்த்தேன். ஞானிகள், மகந்துகள், அவுலியாக்கள் ஆகியோரின் பலவிதமான வண்ணப் படங்களை கண்ட நான் அவை யார் யாருடைய படங்கள் என்று அறிய விரும்பினேன். ஆகவே அவற்றை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தேன். அவை எல்லாவற்றிலும் ஒரு புடைச்சிற்பத்தின் அழகு என்னை மோகங்கொள்ள செய்தது. மேலும் அது என்னுடைய இஷ்ட தேவதை. ஆதியிலிருந்தே எனக்கு சாயியின் மீது ஈர்ப்பு இருந்தது. அந்த மூர்த்தியை நேருக்கு நேர் பார்த்தவுடனே அதை உடனே வாங்கிவிட வேண்டுமென்ற உத்வேகம் எழுந்தது. உடனே அதற்கு உண்டான விலையை கொடுத்து வாங்கினேன். சிற்பத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து சுவரில் மாட்டினேன். எனக்கு பாபாவின் மேல் மிகுந்த பிரேமை இருந்ததால் தினமும் அதை ஆனந்தமாக தரிசனம் செய்து வந்தேன். உங்களிடம் சிற்பத்தை அளித்த காலகட்டத்திற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு நான் ஆரோக்கியம் இழந்ததால் என் மைத்துனருடன் அவருடைய இல்லத்தில் வசித்து வந்தேன். என் மைத்துனருடைய பெயர் நூர் முகமது பீர்பாய். என்னுடைய கால் வீங்கியிருந்தது. குணப்படுத்துவதற்காக அறுவை மருத்துவம் செய்யப்பட்டது. இவ்வாறு உடல் நலம் குன்றியிருந்த நிலையில் நான் மைத்துனரின் இல்லத்தில் மூன்று மாதங்கள் தங்கினேன். அந்த மூன்று மாதங்களில் என்னுடைய வீட்டில் யாரும் வசிக்கவில்லை. இருந்த போதிலும் புகழ்பெற்ற அப்துல் ரஹிமான் பாபா, மௌலானா ஷாப், முகமது ஹுசேன், சாயி பாபா, தாஜூதீன் பாபா ஆகியவர்களின் படங்கள் இடத்தை விட்டு நகரவில்லை. இவர்களுடையதும் இவர்களைப் போன்ற மற்ற ஞானிகளுடையதுமான அழகிய படங்கள் என் வீட்டின் சுவர்களில் மாட்டப்பட்டிருந்தன. இவற்றையும் காலசக்கரம் விட்டு வைக்கவில்லை. நான் இங்கு இந்த கதியில் இருந்தபோது படங்களை ஏன் ஏழரை சனி பிடிக்க வேண்டும்? உற்பத்தி செய்யப்பட்ட எல்லா பொருள்களும் என்றாவது ஒரு நாள் அழிந்துதான் போக வேண்டும் என்பதை நான் உணர்கிறேன். இருப்பினும் நிலைமை இவ்வாறு இருந்தபோது சாயி மாத்திரம் எப்படி விடுபட்டார்? இதை எனக்கு விளக்க இன்று வரை யாராலும் இயலவில்லை. இது பற்றிய கதையை ஆரம்பத்திலிருந்து கேட்டால் நீங்கள் பெரும் வியப்படைவீர்கள். நகரும் நகரா பொருள்களுடன் சாயி ஒன்றி இருப்பதையும் கற்பனை கெட்டாத அவருடைய சூக்குமமான செயல் திறமையையும் அறிந்து கொள்வீர்கள். தாரியா என்ற செல்ல பெயர் கொண்ட முகமது ஹுசேன் என்பவருடைய அப்துல் ரஹிமான் பாபா என்ற ஞானியின் சிறிய படம் ஒன்று இருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அப்படத்தின் பிரதியொன்றை எனக்கு அவர் கொடுத்திருந்தார். அதை நான் என் மைத்துனருக்கு கொடுத்திருந்தேன். மைத்துனர் ஞானி அப்துல் ரஹிமானின் நெருங்கிய சிஷ்யர்.
அவரிடமும் அது மேஜை இழுப்பறையில் எட்டு ஆண்டுகள் கிடந்தது. ஒரு நாள் சகஜமாக மேஜை இழுப்பறையை திறந்தபோது எதிர்பாராத விதமாக அதை கவனித்தார். அதை பம்பாயிலிருந்த புகைப்படம் எடுப்பவர் ஒருவரின் கடைக்கு எடுத்து சென்றார். அதிலிருந்து பெரியதும் அழகியதுமான பிரதியொன்றை தயார் செய்தார். அதை எடுத்துக்கொண்டு போய் அப்துல் பாபாவை பேட்டி கண்டு அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்க வேண்டுமென்று விரும்பினார். அவ்வாறு செய்தால் அப்துல் பாபா மகிழ்ச்சி அடைவார் என்றும் உள்ளுக்குள் பிரேமையால் பொங்குவார் என்றும் எதிர்பார்த்தார். மேலும் சில பிரதிகளையும் எடுத்து வைத்து நெருங்கிய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் விநியோகம் செய்தார். எனக்கு ஒரு பிரதி கொடுத்தார். நான் அதை சுவரில் மாட்டினேன். மைத்துனராகிய நூர் முகமது அப்துல் ரஹிமானின் தர்பார் கூடியிருந்த போது மிக அழகான அப்படத்தை அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்க தயார் நிலையில் இருந்தார். உருவ வழிபாடு இஸ்லாம் மத விதிகளுக்கு விரோதமானதாகியால் அப்துல் ரஹிமான் பாபா தம்முடைய படத்தை பார்த்தவுடன் நூர் முகமதின் உள்ளத்தை அறிந்து கடுங்கோபம் கொண்டார். அவரை அடிப்பதற்காக எழுந்தார். அவரை அவமரியாதையாக பேசியும் ஏசியும் விரட்டிவிட்டார். இதனால் நூர் முகமதுவின் முகம் பரிதாபமாக சுண்டியது. அவர் பெருங்கவலையில் ஆழ்ந்தார். அவமானமும் பரிதாபமும் நிறைந்து அவருடைய மனம் குழம்பி சோர்ந்து போயிற்று. பணம் வீணாக செலவானதுமல்லாமல் குருவருளுக்கு விக்கினம் வந்து சேர்ந்ததே. குருவருள் பெற்ற நான் இன்று வீணாக அவருடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டேனே என்று சொல்லிக்கொண்டே விசனம் நிரம்பிய மனத்தினராய் படங்களை தூக்கி எறிய ஆரம்பித்தார். அவர் சொன்னார், ஞானிகளின் படங்களையும் சிற்பங்களையும் வீட்டில் வைத்திருக்க கூடாது. எதற்காக இந்த வீண் முயற்சி? அவற்றினால் நான் குருவின் பிரேமையை இழந்துவிட்டேன். எந்த படத்தால் குரு என்மேல் கோபமடைந்தாரோ அந்த படம் எப்பொழுதாவது எனக்கு அபாயத்தை விளைவித்துவிடும். எனக்கு அப்படம் தேவையில்லை. அதுவும் ஒரு வகையான உருவ வழிபாடுதானே. என் குருவுக்கு பிடிக்காததும் அவரை கோபமடைய செய்ததுமான படத்தால் எனக்கு என்ன உபயோகம்? மிகுந்த பணச்செலவில் செய்யப்பட்டவையாக இருப்பினும் இப்பொழுது அவற்றை தண்ணீரில் மூழ்கடிப்பதைத் தவிர வேறு வழியில்லை என்று என் மைத்துனர் நினைத்தார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.